பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 13/2/2025 அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து 14/3/2025 வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க 25/2/2025 காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/2/2025 எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6/3/2025 எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு, வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்துன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் 9:42லேருந்து 11:12க்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது 6/3/2025. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/3/2025 செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது 12/3/2025 அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 14/3/2025 காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் 6:14க்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/3/2025 ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த 13/3/2025 ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாசத்துல மாசி மாசத்துல இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாசத்துல கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி 2ஆம் இடான ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 26/2/2025 அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 9/3/2025 வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு, அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது 21/2/2025. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது 4/3/2025. 4/3/2025 சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க, இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர 3 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் 3 பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம்.
ரிஷபராசி நேயர்கள், மாசி மாத பலன்களை பார்ப்போம். அதாவது உங்களுக்கு தை மாதம் 29ஆம் தேதி வரைக்குமே வந்து குரு வந்து வக்ரமாக இருந்தார் உங்களுடைய ராசியிலேயே. இப்போது உங்களுடைய ராசிநாதனும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர், அவரும் இப்போ வந்து 11ஆம் இடத்துக்கு போய் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போயிருக்கிறாங்க. அப்போது குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சது ப்ளஸ்ஸு, 10ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு போனது ப்ளஸ்ஸு, அது போக ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆனது மேலும் ப்ளஸ். அப்போ இந்த மாதிரி நிலையில் தான் உங்களுக்கு இந்த மாசி மாதம் தொடங்குது. அப்போது இந்த குரு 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 வந்து வக்கர நிவர்த்தி ஆனதே உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இப்போ நினச்ச காரியத்தை நீங்கள் நினச்சது போல் செய்யக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறது. அதுகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறது முடிவெடுத்து இப்போ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அந்த முடிவுகள் வந்து உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாமே சிறப்பாக வரக்கூடிய காலம். 10ஆம் இடத்துல வந்து சூரியன் இருந்து தன்னுடைய வீட்டையே அவர் 7ஆம் பார்வையில் பார்க்கிறார். ஆட்சி பெற்ற சனி பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தொழிலெல்லாம் சிறக்கக்கூடிய காலங்கள். எந்த ஒரு தொழிலும் வந்து இப்போ வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய காலங்கள். அப்போது தொழில் சிறப்படைகிறது, லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலங்கள், எதை செய்தாலும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலங்கள். அதுக்குண்டான நிலைகளை பற்றி மேலும் உள்ள விவரங்களை எல்லாம் நம்ம ஐயா டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. சுக்கிரனே வந்து இந்த ராசிக்கு அதிபதி. சுக்கிரன் ஐயா சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கு 11, அதாவது உங்களுடைய அபிலாஷைகள் என்னென்ன நினச்சிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வரமாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் மாதம் அமையிறது. நீங்கள் எது நினச்சிங்களோ அது கையில் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று போகிறதும், ராசியிலேயே குரு இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறதும் அதை விட ஒரு சிறந்த விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஏதோ பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 9, 10க்கு அதிபதியான சனி ஆட்சி பெற்று கும்பத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். அதில் வந்து பார்த்தோம்னா கும்ப சனின்னு சொல்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்த்தேனால் செவ்வாய் வக்கரகதியில் ஆரம்பத்தில் இருந்தாலும் ஒரு 10 நாள், அதாவது 9 நாளில், அதாவது 24ஆம் தேதி பிப்ரவரி மாதமே அவர் வந்து வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். இதனால் வந்து 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தேனால் செலவுகள் அதிகமாக இருக்கும், வரவுகளும் அதற்கேற்றார் போல இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துலையே புதனும் போயிருக்கார். தொழில் ஸ்தானத்திலேயே போய் சனி, புதன், சூரியன் 3 கிரகங்களும் இருக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை தான் வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல 2 கிரகம், அதாவது சூரியனும் புதனும் இந்த மாத கிரகங்கள்ல இருக்கா. இதன் மூலியமாக பார்த்தேனால் திக்பலம் பெறுறா. சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறது திக்பலம், அதாவது ஆட்சிக்கு சமானம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து அரசு, அரசாங்க பணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பப்ளிக் ஃபிகர்ஸாக இருக்கிறவங்க, பப்ளிக் ஃபிகர்ஸ்னால் வந்து இந்த என்ன சொல்கிறது, நியூஸு இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் விஷயத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஐஏஎஸ் மூத்த அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், அதை தவிர மூத்த அரசியல் தலைவர்கள், இவங்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றியாகும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதுக்கு மேலே எதுவுமே வேண்டாம். நினைத்த காரியங்கள் நடக்கும். வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி உண்டாகும். அதை தவிர பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம், அதை தவிர வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நிச்சயமாக வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். திருமண பாக்கியமும் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து குரு வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு திருமணத்துக்கு வரக்கூடிய வரன்கள் எல்லாம் தட்டி போயிட்டே இருந்தது. இப்போது குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சது. கண்டிப்பாக இப்போது திருமணம் இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடும். அடுத்து வரக்கூடிய சித்திர வைகாசியில் கல்யாணத்தை பண்ணுறது நல்லபடியாகவே இருக்கும். இப்போ ஜாதகம் மாற்றி ஜாதக பரிவர்த்தனை பண்ணி நிச்சயமாக கல்யாணம், அதாவது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம், அதாவது தனித்த ஆணோ தனித்த பெண்ணோ முதல் திருமணம் போய் அது வந்து ஏதாவது பிரச்சனையில் போனதுனால இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இவாளுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதனுடைய சாரம், சூரியனுடைய சாரம், செவ்வாயினுடைய மாற்றம் எந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. 1க்கும் 6க்கும் உடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். இதுவரை ரிஷபராசி என்பவர் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னு திண்டாடிக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாசி மாதத்தில் உத்தியோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். 6 அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உத்தியோகஸ்தானம் அல்லது ரணரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஸ்தானம், எதிரிகள் அற்ற நிலை இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் பார்த்தோம்னாக்க 11 அப்படின்றத பொறுத்தளவுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு பேர். லாபஸ்தானம் யாருக்கு அப்படின்னாக்க தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு. 10ஆம் இடம் அப்படின்றது ரிஷபத்துக்கு சனி பகவான். சனி பகவான் 10ஆம் இடத்த அதிபதியான சனி பகவானே, கர்மக்காரகனான சனி பகவானே, ரிஷப ராசிக்கு யோகரான சனி பகவானே 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது, ராசிநாதனான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது, அதுவும் கூட ராகு பகவானோட சேர்ந்து இருக்கும் பொழுது, தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், எதிர்பாராத அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பார்த்தோம்னாக்க நம்ம சுக்கிரனை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம்? கம்யூனிகேஷனுக்கு சொல்லுவோம். அடுத்தது எலக்ட்ரானிக்கில், சாஃப்ட்வேரில், ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமரை சொல்லுவோம். இந்த ப்ரோக்ராம் செய்யக்கூடியவங்க, ஆப்ஸ் விற்கக்கூடியவங்க, இந்த ஏஐ தொழில்நுட்பங்கள் செய்யக்கூடியவங்க. இப்போ நமக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பம் பொறுத்தளவுக்கு உலக அளவில் நல்ல பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்குது. அந்த ஏஐ தொழில்நுட்பம் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத திடீர் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப உங்களை வேலை பார்க்குற கார்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்கள உங்களை வெளிநாடு போயிட்டு டெப்டேஷன் மாதிரி போட்டு இங்கே வாங்குகிற வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது தொழில்காரகனான கர்மகாரகன் 9க்கும் 10க்கும் உண்டான அதிபதியான சனி பகவான் கும்பத்திலேயே ஆட்சி பெற்றிருக்காரு. கூட அவருடைய தகப்பனான சூரிய பகவானும் இருக்கார். ஒரு வாரத்துக்கு புத பகவானும் இருக்கார். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு கல்வி, தொழில், படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கிறது. ஒரு சில பேருக்கு என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, படிச்சிருப்பாங்க, வேலை பார்க்குறது வேறு ஒரு துறையில் இருப்பாங்க, நிர்பந்தத்தின் அடிப்படையில் நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படிம்பாங்க. இந்த மாசி மாதத்தில் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்லேயே முடங்கி இருந்தீங்க. முடங்கி இருந்த அத்தனை பேருக்கும் இந்த மாசி மாதத்தில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க ராசிநாதனோட ராகு பகவான் சேர்ந்திருக்காரு. எந்த இடத்துல? லாபஸ்தானத்தில் இருக்கார். ராகு அப்படின்னாலே கடல் கடக்கக்கூடிய காரண கட்டங்கள் உண்டு. அப்போ சுக்கிரன் ராசியாதிபதியும் ஆறு கொண்டவனும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே இருக்கிற வருமானம் மாதிரி 3 மடங்கு வருமானம் வாங்கி கடந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்கியிருந்த கடன்கள் அத்தனையும் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அத்தனையும் அடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா ராசியிலே குரு பகவான் இருக்கிறாரு. குரு பகவான் என்ன பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய 5ஆம் இடமான கன்னியை பார்க்குறாரு. கன்னியில் உள்ள கேது பகவானையும் பார்க்குறாரு. இத்தனை நாள் குரு பகவான் வக்ரத்தில் இருந்தார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது ரிஷபராசியை சேர்ந்த தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம், வம்சம் விருத்தி கிடைக்காம அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திச்சிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இறைவன் திருவருளால் கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள்னால சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர ரிஷபராசியை சேர்ந்தவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடினமான வேலை பார்ப்பாங்க, மூளைக்கு உண்டான வேலை பார்ப்பாங்க, எந்த வேலையில் வேலை செய்கிற இடத்துல விசுவாசமாக இருப்பாங்க, சத்தியத்தை கட்டுப்படுவாங்க, தர்மத்தை கட்டுப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. அந்த ரெகக்னைஸ், நமக்கு ரெகக்னைஸ்னால் என்ன? 1 பதவி உயர்வு, 2 பணவரவு. இது ரெண்டும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாசி மாதத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால தொட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை, புகழ்ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அங்கே உள்ள ஞானக்காரனான கேதுவை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டா? அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி சத சப்தம பார்வை பார்க்குறாரு. சத சப்தமம் அப்படின்றது நம்மளுடைய லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும், நம்மளுடைய தொழில் பார்ட்னரையும் குறிக்கும். கடந்த காலகட்டங்களில் வக்ரமாக இருந்ததுனால தொழிலில் ஒரு முடக்கமும் ஒரு சுணக்கமும் இருந்துச்சு. அதே போல் பார்த்தோம்னாக்க செவ்வாயும் 7ஆம் அதிபதியும் வக்ரத்தில் இருந்தார். வக்ரத்தில் இருந்து நான் 3ல் இருந்துட்டு 2க்கு வந்தார். இதே மாதிரி வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. அப்போ தொழில் தொடங்கக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடிய அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த மாசி மாதம் தொழிலில் ஒரு கடுமையான முன்னேற்றம் இருக்குமா? கடுமையான முன்னேற்றம் இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள். தனக்காரனான குருவே இருக்கிறார். அதுலேயும் அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் பரிவர்த்தனை யோகம். அங்கே பார்த்தா ராசிநாதனான சுக்கிரன் வேற உச்சம் பெற்றிருக்கார். அவரு கூட நீசமடைஞ்ச புதனும் இருக்கார். நீச பங்க ராஜயோகம். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய. நம்ம ஒரு காலகட்டங்களில் சொல்லுவோம், நேற்று வரலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இன்றைக்கி எப்படி கோடீஸ்வரன் ஆனா அப்படின்னாக்க இந்த நீசபங்க ராஜயோகம் வேலை செய்யக்கூடிய காலகட்டங்கள்.
அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த நீசபங்க ராஜயோகம் வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக வேலை செய்யக்கூடிய காலகட்டம். அடுத்தது லாபஸ்தானம் அப்படின்றது 11ஆம் இடம். லாபஸ்தானத்தில் பிரம்மாண்டத்துக்கு அதிபதியான ராகு பகவான் இருக்கிறார். அந்த ராகு வேலை செய்கிறது எப்பொழுதுமே ராகுக்கு இதுக்கு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகு. அப்போ ராகு இருக்கிறது குருவோட வீட்டில். அந்த ராகுக்கு பேர் கோதண்ட ராகுன்னு பேர். அபரிமிதமான லாபங்கள், தொட்ட தொழில் எல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுல உங்களுடைய தொழிலை விஸ்தீரிக்கக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பாங்க, நான் இந்த ஒத்த கடையை வச்சுக்கிட்டே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. புதிய புதிய பிரான்ச்சைசிகள், புதிய புதிய டீலர்ஷிப்புகள் எடுக்கக்கூடியது. இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உங்களுடைய பிரான்ச்சைசியை தொடங்கி வெற்றி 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 குவிக்கக்கூடிய காலகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புத மாதம்னு சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினம்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு வருது, அதை ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் அதை தவிர்க்க வேண்டிய நாட்களை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு என்ன கோயிலில் போய் எந்த தெய்வத்தை வணங்கினா அத்தனை குறைகளும் தீரும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 22/2/2025 2:47, பகல் 2:47க்கு உங்களுக்கு ஆரம்பமாகுது. அன்னைக்கு சனிக்கிழமை. 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை. 24/2/2025 திங்கட்கிழமை. இரவு 10:34 வரைக்கும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த 2.25 நாட்களில் வந்து புதிதான பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே பயணங்கள் செய்ய வேண்டாம்ங்கிறது தான் சொல்கிறோம் அப்படி. அதே மாதிரி புதிதான முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் செய்தீங்கன்னா இதனுடைய பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது, அது பாதகமாக அமைஞ்சிரும். அதனால் இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது. மேலும் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கோவளம் அருகில் திருவிடந்தைன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே வந்து நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார். அந்த நித்திய கல்யாண பெருமாளை தொடர்ந்து, அதாவது இந்த மாதத்துக்கு கேட்குறவங்களுக்கு வந்து தொடர்ந்து 3 சனிக்கிழமைகளில் போய் வழிபட்டுட்டு வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். 3 சனிக்கிழமை அன்றைக்கி போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுபோல் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு தடை தாமதங்கள் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 3 மாதம் போகணும். அந்த 3 மாதம் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 மாலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க 2 மாலையும் சாமிக்கு சாத்திட்டு ஒரு மாலையை வந்து உங்கள்கிட்ட தருவாங்க. அந்த உங்ககிட்ட தர்ற மாலையை நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு கவரில் போட்டு உங்களுடைய சாமி ரூம்ல வச்சு வைக்கணும். அதேமாதிரி 3 வாரத்துக்கு உண்டானதையும் சேர்த்து வைக்கணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மாலையை தம்பதி சமேதராக போய் நித்திய கல்யாண பெருமாள் அங்கேயே கொண்டு போய் அந்த 3 மாலையும் கொடுத்துடணும். கல்யாணம் ஆகிற வரைக்கும் உங்கள் வீட்டிலே இருக்கணும். இது மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து 3 மாதத்துக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு ஒரு மாலையை நீங்கள் வாங்கின்னு வந்து அதை சேமித்து வச்சுட்டே வரணும். 3 மாதம் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் கூடி வரும். அந்த கல்யாணம் கூடி வந்ததுக்கப்புறம் தம்பதி சமேதராக போய் நித்திய கல்யாண பெருமாளுக்கு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு தாமதமெல்லாம் விலகி சீக்கிரமாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாசி மாதம் பெரிய ஏற்றமான மாதம். குரு ராசியிலேயே இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறார். அதனால் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குருவும் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நிச்சயமான கண்டிப்பாக இந்த மாதம் கல்யாணம் கண்டிப்பாக நிச்சயமாயிடும். யார் யாருக்கு பார்த்துட்டு இருக்காளோ, அதாவது கல்யாண வயசில் இருக்கிறவா, அதாவது யுவன் யுவதிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தேனால் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதும் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதும் பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தேனால் உங்களுக்கு செலவுகள் அற்று வரவுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் எடுத்துக்கொண்டோமேயானால் மாசி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடைபெறும், திருமணம் கைகூடும், குழந்தை பிராப்தி உண்டு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பால் பதனிடும் தொழில், அதை தவிர மருத்துவத்துறையில் வந்து இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜரி அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தொழில், அதை தவிர இந்த சின்னத்திரை வெள்ளித்திரை இந்த மாதிரியான திரை உலகங்கள், திரை நட்சத்திரங்களுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டமாக அமையும். ஆடைகள், வெள்ளை நிற ஆடைகள் நெய்யக்கூடிய இடம், ஆடைகள் விற்பனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர இந்த பல்பு, அந்த லைட் எரியக்கூடிய பல்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், வெண்ணிற ஆடைகள், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொது காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பாகத்தை செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு சென்று படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வு அப்படின்னு வரக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான மாதம். இவ்வளவு நாளாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர்ந்து ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.